என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சகல விதமான கண் திருஷ்டிகளையும் தவிடு பொடியாக்கும் ஊமத்தங்காய் ரகசியம். ரொம்ப பேரு சொல்றது என்ன அப்படின்னா, கண் திருஷ்டி, கண் திருஷ்டியால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், என் தொழில் முடக்கமாயிருச்சு, என் உடல் முடக்கமாயிருச்சு, என் குடும்பமே இன்னைக்கு செதஞ்சு போயிருக்கக்கூடிய நேரமாக இருக்கு. இதுக்கெல்லாம் நாங்க ஆடம்பரமா இருந்தோம், எங்க கையில செல்வம் அந்த அளவுக்கு இருந்தது, வசதி வாய்ப்போடு சிறப்பா இருந்தோம். யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியும், எங்களை ஆட்டி படைச்சு இன்னைக்கு நாங்க இருக்கக்கூடிய நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு உறவுகள் ரொம்ப பேர் இருக்காங்க. குழந்தைக்குங்க வீட்டுல நல்ல ஓடி ஆடி விளையாடும், திடீர்னு கீழே விழுந்து அடிபட்டு போச்சு. பக்கத்து வீட்டுல அடிக்கடி சொல்லுவாங்க, உன் பொண்ணு சேட்டை பண்ணுது, ரொம்ப சுட்டித்தனமா இருக்கு அப்படின்னு. கண் திருஷ்டி, வாக்கு திருஷ்டி, எனக்கு ஏதோ பண்ணிட்டாங்க, யாராவது ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அப்படி இருந்தாலும் சரி, பில்லி சூனியம் ஏவல் எதுவா இருந்தாலும் நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்குள்ள நீங்க போயிட்டீங்க. எனக்கு யாரோ செஞ்சுட்டாங்க, என் உடம்பு சரியில்லை, நான் எவ்வளவு மருத்துவரை போய் பார்த்துட்டேன், ஆனா எனக்கு குணமாக மாட்டேங்குது அப்படின்னா உங்க மனசு நீங்க தெளிவாகலை. யாரோ செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு உள்ளுக்குள்ள போயிடுச்சு இல்லையா, அப்படி உங்களுக்கு செஞ்சிருந்தாலும் சரி, நீங்க யார்ட்டையுமே ஏமாற தேவையில்லை. நான் இப்போ உங்களுக்கு இந்த பாருங்க, என் கையில இருக்கிறது முள் ஊமத்தங்காய். இதோட சேர்த்து நம்ம ஒரு 4 பொருளை வச்சு ஒரு வழிமுறையை நான் சொல்ல போறேன். அதுவும் நானே செஞ்சு காட்ட போறேங்க. இப்ப எல்லா வீடியோ நானே செஞ்சுதான் காட்டுறேன். இது எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், இதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையா பார்க்க போறோம். முதல்ல நமக்கு இங்க பாருங்க, ஊமத்தங்காய் இப்படி இருக்கும். நம்ம கிராமப்புறங்கள்ல கண்டிப்பா கிடைக்கும், இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில விற்பாங்க. ஊமத்தங்காய் நமக்கு ஒரு ஊமத்தங்காய் போதும், நான் 3 வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிகாரம், இந்த படிகார கல் கொஞ்சம் அளவு இருந்தா போதும். அடுத்து இது போல ஒரு மண் சட்டி இது போல வாங்கிக்கிறேங்க. இந்த அளவுக்கு இருந்தா போதும், சின்னதா இருந்தா போதும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 3 வர மிளகாய் நான் வச்சிருக்கேன். 3 வர மிளகாய் இருந்தா போதுங்க. 3 வர மிளகாய். அதுக்கப்புறம் கல் உப்பு, ஒரு பிடி கல் உப்பு வேணும். நான் செய்முறை செய்யறேன், அப்ப பாத்துக்கிறேங்க, சரிங்களா? இப்போ நமக்கு இப்போ உடல் ரீதியாக பாதிப்பு இருந்து மருத்துவர்கிட்ட போயும் நம்ம உடம்பை இயங்கலை, அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு.
சண்டை சச்சரவா இருக்கு குடும்பத்துல, கணவன் மனைவிக்குள்ள யுத்தமா இருக்கு, ஆனா எல்லாருமே செய்யலாங்க. இந்த எளிமையான முறைய எல்லோருமே செய்யலாம். இந்த ஊமத்தாங்காங்கிறது பாக்குறதுக்கு வேணா முள்ளா இருக்கலாம், இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப படிக்கணும். சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்ததுங்க. ரகண பவசங்கிற மந்திரத்துக்கு இது முக்கியத்துவம் கொடுக்கும். இந்த ஊமத்தங்கா இருக்கு, ஊமத்தங்கா பூ சிவனுக்கு ரொம்ப விசேஷம். கேள்விப்பட்ட சிவன் பக்தர்களுக்கு கண்டிப்பா தெரியும். அப்படி நமச்சிவாயா அருள் பெற்ற சிவபெருமானுடைய அருள் பெற்ற இந்த ஊமத்தங்காயை வச்சு உடல் திருஷ்டி, தொழில் திருஷ்டி, நோய் திருஷ்டி எதுவா இருந்தாலும் சரி நிவர்த்தி ஆகும். திருஷ்டி எடுக்கக்கூடிய முறையை நானே உங்களுக்கு எப்படி செய்யணும், எந்த நாள்ல செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தோடு வீடியோ காமிக்க போறேங்க. அன்பு உறவுகளே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நமக்கு திருஷ்டி எடுக்கிறதுக்கான பொருள் ரெடியா இருக்கு. ஒரு முறை என்னென்னு நம்ம பார்த்துக்கிறலாம். நமக்கு ஊமத்தங்காய் ஒரு காய் இருந்தா போதும். நான் 3 காய் வச்சிருக்கேன், எனக்கு அடிக்கடி தேவைப்படுறதுனால. அதனால நமக்கு ஒரு ஊமத்தங்காய், இதை நீங்க வந்து மாசம் மாசம் பாருங்க, ஒரு 3 மாசம் பண்ணி பாருங்க. எவ்வளவு பெரிய உடல் திருஷ்டி நோய் எவ்வளவு, ஏன்னா மருத்துவர்கிட்ட போயும் உங்களுக்கு குணமாகாம உடல் திருஷ்டி அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. ஒரு நேரத்தை போல ஒரு நேரம் இல்லை, குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், தொழில் முடக்கம், உடல் முடக்கம், குழந்தைகள் திருஷ்டி எதுவா இருந்தாலும் சரிங்க, இது நிவர்த்தி ஆகும். 100% நிவர்த்தி செய்யப்படும். இந்த பாருங்க, ஒரு ஊமத்தங்காய், அதுக்கப்புறம் படிகார கல் கொஞ்சம் அளவு போதும், 3 வரமிளகாய், கல் உப்பு ஒரு புடி கல் உப்பு. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த மண் கலையம் இருக்கு இல்லையா, இந்த சிறிய மண் கலையம் இருந்தா போதும். இல்லைன்னா மண்பானையால் செய்யப்பட்ட இப்படி ஒரு அகல் மாதிரி கூட ஒரு அளவுக்கு என்ன கிடைக்குதோ, ஆனா மண்ணால் செய்யப்பட்டதா இருக்கணும். இது குடுவைன்னு சொல்லுவாங்க. சின்ன அளவுக்கு இருந்தாலே நமக்கு போதுங்க. நம்ம இதுலதான் திருஷ்டி பொருளை நம்ம சேர்க்க போறோம். இதை எப்படி சேர்க்கணும், எந்த நாள்ல, எந்த கிழமையில, எந்த நேரத்துல அப்படிங்கிற ஒரு முறை பார்க்கலாம். அமாவாசை ரொம்ப விசேஷம். அமாவாசை நேரத்துல நீங்க இது போல ரெடி பண்ணி வச்சுட்டும் செய்யலாம். செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா இரவு நேரமா இருந்தா ரொம்ப விசேஷம். ஏன்னா பகல் நேரத்துல நம்ம செஞ்சுட்டு இதை கொண்டு போய் முச்சந்தில போய் உடைக்கணும். ரொம்ப பேர் தவறு என்ன பண்றாங்க அப்படின்னா, திருஷ்டி சுத்திட்டு முச்சந்தில போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது தவறி கூட இந்த தவறை நீங்க செய்யக்கூடாது. அங்கே வீடு இருந்தால், குழந்தைகள் விளையாடக்கூடிய இடமாக இருந்தால் கண்டிப்பா அதை செய்யாதீங்க.
தெருமுனை ரொம்ப தூரமாக ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி அந்த மாதிரி முச்சந்தி ரோடு இருந்துச்சு அப்படின்னா, முச்சந்தி பாதை இருந்துச்சுன்னா ஓரமாக அந்த இடத்துல வந்து ஓரமாக உடைச்சு போட்டு வந்துருங்க. இதைத்தான் நான் எப்படி வழிமுறைன்னு நான் சொல்ல போறேன். எங்களுக்கு முச்சந்தி பாதை இல்லை அப்படின்னா ஓடும் தண்ணி கரை ஓரமாக உடைக்கலாம். ஏன்னா இது எந்த கெட்ட கெட்ட பொருளும் கிடையாது. அதனால பாத்துக்கிறேங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யுங்க. முச்சந்தி இருக்கு, நம்ம தெருவில் போய் உடைச்சிடலாம் அப்படின்னாலும் இதை உடைக்க கூடாது. ஏன்னா அங்கே வீடு இருக்கும், குழந்தைகள் விளையாடும். நம்மளுடைய நன்மை எப்படியோ அது போல அவங்களுடைய நன்மையை நம்ம பார்த்துக்கிறோம். சரிங்க, இந்த மண் கலையத்தை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இங்க வாங்கி இது கழுவலாம் தேவையில்லை, அப்படியே வச்சுக்கலாம். வச்சுட்டு என்ன பண்றோம், இங்க பாருங்க, கல்லுப்பு. முதல்ல கல்லுப்பு என்ன செய்யறோம், இந்த மண் கலையத்துக்குள்ள குடுவைக்குள்ள போடுறோம் ஒரு புடி. அதனால நீங்க எடுத்து வச்சுக்கணும். நான் தட்டில் வச்சதுனால கொஞ்சம் கொஞ்சம் சிந்துறது, வேற ஒன்றும் வழி இல்லை. நமக்கு வீடியோல காட்டணும் இல்லையா? மக்களுக்காக நல்ல விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய seetharama jothidam YouTube வாயிலாக நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு பெரும் ஆதரவு கொடுக்கக்கூடிய அன்பு உறவுகள் ரொம்ப பேர் இருந்தாலும், புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இது போல இன்னும் யாரும் சொல்லாத ரகசியங்களையும் நல்ல விஷயத்தை யார்கிட்டையும் போய் காசை கொண்டு போய் நீங்க வந்து தேவையில்லாம ஏமாறாம இருக்கணும். அதுக்காகத்தான் நாங்க நல்ல நல்ல விஷயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப கல் உப்பு உள்ள சேர்த்தாச்சுங்க. இந்த கல் உப்புக்கு அப்புறம் என்ன சேர்க்கணும் அப்படின்னா, இங்க பாருங்க, நான் வச்சிருக்கக்கூடிய நல்ல தண்ணி 3 வரமிளகா தான் இருக்கணும். வரமிளகா நீட்டா இருக்கு இல்லையா, குண்டு மிளகா வேணாம். இந்த நீட்டு மிளகாயை ஒண்ணு ஒண்ணா உள்ள போட்டுருவோம். இப்போ கல் உப்பு வரமிளகா உள்ள சேர்த்தாச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டியது படிகாரக்கல். இந்த படிகாரக்கல் கொஞ்சமா இருந்தா போதும். எனக்கு கொஞ்சம் நீளமாவே இருக்கு, பரவாயில்லை. நீங்களும் அப்படி கிடைச்சா கூட வச்சுக்கிறோங்க. இந்த அதுக்குள்ள அடங்குற மாதிரி இருக்கும். இந்த ஒரு மண் கலையத்துக்குள்ள அடங்குற மாதிரி இருந்தாலே போதுங்க. அது மாதிரி இந்த வரமிளகாய்க்கு இந்த முள்ள பிச்சிடக்கூடாது. இந்த இருக்கு இல்லையா, இந்த காம்பை ஒடிக்காம தான் நம்ம அப்படியே போடணும். இப்ப இதை நம்ம உள்ள கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்மகிட்ட இருக்கிறது ஊமத்தங்காய். இதுதான் ரொம்ப சக்தி வாய்ந்த காய். இந்த காய் தான் இது அத்தனை பொருளுக்கும் உயிர் கொடுக்க போது. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய திருஷ்டியால் ஏற்பட்ட நோவாக இருந்தாலும் சரி, அது உடல்ல பேயாக இருந்தாலும் சரி, எவர் ஏவல் செய்தாலும் சரி, எவர் செய்வன செய்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது 100% இந்த பாருங்க, இது ஒரு ஆயுதம். இந்த ஆயுதம் உங்களை வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகளை விரட்டி விரட்டி அடிக்கும். எப்படி? உங்க உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தியான கட்டாக, உடல் கட்டாக இருந்தாலும் சரி, மனக்கட்டாக இருந்தாலும் சரி, எனக்கு அது பண்ணிட்டான் இது பண்ணிட்டான் சொல்றேன், எதுவாக இருக்கட்டும், திருஷ்டி தோஷத்தை முழுமையாக தவிடுபடியாக்கக்கூடிய சக்தி. அப்ப நம்ம என்ன செய்யறோம், இதையும் நம்ம உள்ள வச்சிடுறோங்க. சரியா? இதை நம்ம உள்ள வச்சிடறோம். இதை பார்த்துக்கிறோம், முள்ளு குத்தும், அதனால ஓரளவுக்கு உள்ள வச்சாச்சு. இவ்வளவுதான் நம்ம செய்ய வேண்டியது. இப்ப எல்லாத்தையும் உள்ள சேர்த்தாச்சு. கல்லுப்பு, வரமிளகாய், படிகாரக்கல்லு, ஊமத்தங்காய்.
இது அமாவாசை நாள்ல இரவு நேரத்துல நம்ம செய்யலாம். இல்ல பகல் நேரத்துல செஞ்சால் உச்சி நேரமாக இருக்க வேண்டும். அதாவது 12 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளாக இருக்க வேண்டும். நம்ம செய்யும் போது ராகு காலம் யமகண்டம் இருக்கக்கூடாது. மற்றதை பத்தி நமக்கு கவலை இல்லை. எப்படி செய்யணும், யாருக்கு செய்யணும்? எல்லாருமே வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே என்ன செய்யுங்க, நீங்க உட்கார வச்சுக்கோங்க. ரொம்ப யாருக்கு திருஷ்டி அதிகமா இருக்கு, உடம்பு திருஷ்டி இருக்கு, நீங்க வந்து ஒரு கடைக்கு ஓனரா இருக்கீங்க, இல்ல ஒரு பேச்சாளரா இருக்கீங்க, ஒரு அரசியல்வாதியா இருக்கீங்க, நாலு இடத்துக்கு போறிய வர்றிய, உங்களுடைய மக்களுடைய பார்வை உங்க மேல பட்டு திருஷ்டி தோஷமாகும். சினிமா துறையில இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகளுக்கும் இது பொருந்தும். ஏன்னா அவங்களுக்கு அதிகமா கண் திருஷ்டி வரும். சீரியல்ல நடிக்கிறவங்க இப்ப ரொம்ப பாக்குறாங்க. அன்பு உறவுகள்னா ரொம்ப பேர் பார்க்கக்கூடிய சீரியல். சீரியல்ல நடிக்கக்கூடிய அன்பு உறவுகளும் இது போல நீங்க ஒரு முறை பண்ணி பாருங்க. மாதந்தோறும் ஒரு முறை பண்ணா போதும். 3 மாதம் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட், உடம்புல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஹெல்த்தா நல்லா நீங்க வந்து உங்களுடைய வேலையை நீங்க சிறப்பா செய்யலாம். இதை என்ன செய்யணும் அப்படின்னா, கிழக்கு முகமாக அமர வைக்க வேண்டும். யாருக்கு திருஷ்டி இருக்கோ அவங்கள கிழக்கு முகமாக அமர வைக்க வேண்டும். இப்ப வீட்டுல எல்லாருக்குமே சுத்தணுமான அவசியம் கிடையாது. திருஷ்டியால பாதிப்பு ஏற்படுதுங்க. ஏன்னா எல்லாரும் சுத்துறதுக்கு நமக்கு ரொம்ப கொடுத்துருக்கோம். ரொம்ப பாதிப்பு இருக்கு, பிரச்சனை இருக்கு, தொழில் முடக்கம் இருக்கு. நான் சொல்றேன், இது மூலம் வந்து வெளியில போய் வரக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தாலும் சரி, இதை என்ன செய்யணும், தலை உச்சி இருக்கு இல்லையா, தலை உச்சி. இப்ப நான் வந்து எனக்கே செஞ்சு காட்டுறேன், பார்க்கலாம். வந்து ரெடி பண்ணியாச்சு. இது என்ன செய்யணும், இப்போ உங்க வீட்டுல ஒருத்தர் இருக்கார். நான் இப்ப எனக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நான் கிழக்கு முகமாக உட்கார்ந்துருக்கேன். நீங்களே தான் இதை செய்யணும். எப்படி? வேற யாரையும் செய்யக்கூடாது, வேற யார் கையாலையும் செய்யக்கூடாது. முக்கியம். குழந்தைகளா இருந்துச்சு அப்படின்னா பெத்தவங்க அம்மாவோ அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ செய்யலாம். ஒரு 12 வயசுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு, 12 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, 12 வயசுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களே அவர்கள் செய்து கொள்ள வேண்டும். இது மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அமாவாசையா இருந்துச்சு அப்படின்னா இரவு 7 மணில இருந்து நைட்டு 11 மணிக்குள்ள நீங்க செய்யலாம். அமாவாசைக்கு மட்டும் தெரிஞ்சுக்கிறீங்க. மித்த நாள்ல இரவு நேரங்கள்ல இதே நீங்க ஃபாலோ பண்ணலாம். இரவு 8 மணில இருந்து 10 மணிக்குள்ளாக. அதை தவிர்த்து மதியம் நீங்க செய்யணும் அப்படின்னா நான் சொன்னது போல ஒரு 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ளாக இதை செய்யலாம். இதுதான் நேரம் காலம் பார்த்துக்கிறோங்க. இதுல வந்து பகல்ல செய்யும் போது அந்த நேரத்துல யமகண்டமோ ராகுகாலமோ வராம பாத்துக்கிறணும். இப்படி கையில நீங்க வச்சுக்கிறணும். இப்படி கையில கொடுத்துருங்க. இப்படி கையில கொடுத்துட்டு அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நமச்சிவாய சிவாய நமக, ஓம் நம சிவாய. ஏன்னா இந்த ஊமத்தங்கா ரொம்ப ரகசியமானது, சிவனுடைய அருள் பெற்றது. அதனால நமச்சிவாய மந்திரத்தை முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்க. நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் உடலில் இருக்கக்கூடிய என் உடலில் இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷம் விலக வேண்டும். இதை நல்லா சொல்லணும். நமச்சிவாய நமசிவாய நமசிவாய ஓம் நமசிவாய சொல்லிட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம சொல்ல வேண்டியது, இந்த பொருளை கையில வச்சுட்டு பார்த்துட்டு என் உடலில் இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும். என் உடலுக்கு ஆறாவது தீங்கு நினைத்திருந்தாலும் சரி, ஏதேனும் ஏவல் பில்லி சூனியம் செய்வன கோளாறு இப்படி நீங்க எது வேண்டுமானாலும் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க. இது போல என் உடலுக்கு கட்டு போட்டிருந்தாலும் சரி, என் வியாபாரத்துக்கு கட்டு போட்டிருந்தாலும் சரி, முடக்கம் ஏற்பட்டிருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நிவர்த்தி செய்ய வேண்டும் சொல்லிட்டு மறுபடியும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரு 5 நிமிஷமாவது சொல்லலாம். இப்படி சொல்லிட்டு என்ன செய்யணும், இங்க பாருங்க, தலையில இப்படி வைக்கணும். தலையில வச்சுட்டு அப்படியே ஒரு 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 10 செகண்ட் 15 செகண்ட் வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இப்படியே மெதுவா முன்னாடி இப்படி இறக்கி இப்படியே கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த ரைட் சைடு கையால லெஃப்ட் சைடு தோல் பக்கம் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த கையை மாத்திண்டு இந்த பக்கம் வைக்கணும். இப்படி வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இங்க இருந்து திருப்பி இப்படியே இறக்கி அப்படியே கீழே இறக்கி பாதத்துல கீழே கொண்டு வந்து கீழே வச்சிடணும். வச்சுண்டு என்ன செய்யலாம், இப்போ ஒருத்தருக்கு பண்ணியாச்சு. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பொருள் வாங்கணுமானா கிடையாது. அடுத்த ஆறு அவங்களையும் கிழக்க உட்கார வச்சு அதே போல செய்ய சொல்லு. இப்படி செஞ்சு முடிச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கவர்ல கட்டிக்கிறணும். ஒரு பிளாஸ்டிக் கவர் இருக்கு, இல்லை ஒரு பை இருந்தா கூட அதுல தூக்கி போட்டு, ஏன்னா சிந்திடக்கூடாது இல்லையா, ஒரு துணி வச்சு நல்லா சுத்திட்டு ஒரு பேப்பரை வச்சு சுத்தி கட்டிட்டு ஒரு பையில போட்டு என்ன பண்ணுங்க, நீங்க வீட்டுக்கு வெளியில ஓரமா வச்சு இந்த திருஷ்டி சுத்திட்டு வீட்டுக்கு வெளியில ஓரமா வச்சிருங்க. உங்களுக்கு போற நேரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம முச்சந்திக்கு போகணும், இல்ல தண்ணி குளம் ஓடக்கூடிய இடமாக இருக்கணும். அப்படி இடத்துலதான் இதை தூக்கி கொண்டு போய் உடைச்சிட்டு வரணும். நம்ம வேற எதுவும் செய்வன கோளாறுலாம் செய்யலைங்க, திருஷ்டி தான் இருக்க போறோம். இது எல்லாமே கிடைக்கக்கூடிய பொருள், வீட்டுல இருக்கக்கூடிய பொருள் தான். அதனால பயப்பட தேவையில்லை. ஏன்னா நமச்சிவாய மந்திரத்தை நம்ம சொல்லி பண்ணியிருக்கோம். அதனால நம்ம உடல் திருஷ்டியை முழுமையா நீக்கக்கூடிய சக்தி அந்த நமச்சிவாய மந்திரத்துக்கும் இந்த ஊமத்தங்காய்க்கும் நமக்கு சக்தி வாய்ந்த நமச்சிவாய மந்திரத்தையும் இப்படிப்பட்ட திருஷ்டி எடுக்கக்கூடிய முக்கியமான பொருளையும் ஊமத்தங்காயை வச்சு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய இந்த எளிமையான வழிமுறை, ஆனா அதிசக்தி வாய்ந்த பலனை தரும். அப்படி கொண்டு போய் உடைச்சு போட்டு திருப்பி குளிக்கணுமா வரணும் அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம செஞ்சது என்ன செஞ்சிருக்கோம், நல்ல விஷயத்தை வச்சுதான் செஞ்சிருக்கோம். ஒரு கோழியோ ஏதோ பலி கொடுக்கல. அப்படி நீங்க வீட்டுக்குள்ள வரும்போது கை காலை அலம்பிட்டு நீங்க வீட்டுக்குள்ள வந்தா போதும். யாரு கொண்டு போய் அதை கொண்டு போய் உடைக்கிறாங்களோ அவங்க கை காலை அலம்பிட்டு வீட்டுக்குள்ள வந்தால் போதுங்க. நாங்க வீட்டு உடைச்சுட்டு அப்படி நேரம் வேலைக்கு போறோம்னா அப்படிலாம் கூடாது. இதை போய் உடைச்சவங்க திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு சாமியை கும்பிடணும். கை காலை அலம்பிட்டு வீட்டுல சாமியை கும்பிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு குலதெய்வத்தை நினைச்சு அதுக்கப்புறம் உங்க வேலையை நீங்க பயணம் செய்யலாம்.
அருமையான ஒரு வழிபாடை நம்ம கொடுத்துருக்கோம், எளிமையான வழிபாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இது போன்று நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். அன்பு உறவுகளே, நம்மக்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்க வந்து உங்களுடைய ஜாதகம், அதாவது பேரு, டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர் மெயினா இருக்கணும். ஜாதகத்தையும் நீங்க கட்டத்தை போட்டோ பிடிச்சி அனுப்புனாலும் பரவாயில்லை. அப்படி நீங்க அனுப்பி விட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் இரு நாளுக்குள்ள உங்களுக்கான ஜாதகத்தை பார்த்து அதுக்கு பலன் பரிகாரங்கள் சொல்லப்படும். அன்பு உறவுகளே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.